இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள கவுண்டம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் அழகு சுந்தரபாண்டி. இவருக்கு வயது முப்பத்தி ரெண்டு. இவர் ஒரு விவசாயி. இவர் சொந்தமாக டிராக்டரை வைத்து விவசாய பணிகள் மேற்கொண்டு வருகிறார். கடந்த வருடம் ஜூன் மாதம் எட்டாம் தேதி இரவு அழகு சுந்தரபாண்டி வேலையை முடித்துவிட்டு தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். சல்லிசெட்டிப்பட்டி கிராமம் அருகில் சென்றபோது அவரை பின்தொடர்ந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் அவரை வழிமறித்து அரிவாளால் வெட்டினர். இதில் காயமடைந்த சுந்தரபாண்டி விளாத்திக்குளம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இது தொடர்பாக சங்கரலிங்கபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். அதில் சுந்தரபாண்டியும் வல்லநாடு பகுதியைச் சேர்ந்த புனித ஆணி எப்சிபா என்கின்ற இருபத்தி ஒன்பது வயது பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இதற்கிடையே மாரிராஜு என்பவருக்கும் புனித ஆணி எப்சிபாவிற்கும் நீண்ட நாட்களாக தொடர்பு இருந்து வந்துள்ளது. தன்னுடைய கள்ளக்காதலுக்கு கணவர் இடையூறாக இருந்ததால் அவரை தீர்த்து கட்ட புனித ஆணி எப்சிபா தன்னுடைய கள்ளக்காதலன் முப்பத்தி ஒரு வயதான மாரிராஜ் மற்றும் அதே கிராமத்தை சேர்ந்த இருபது வயதான சரவணன் ஆகியோருடன் சேர்ந்து கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதன்படி மதுரையை சேர்ந்த கூலிப்படையினருக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பேசி அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து கூலிப்படையை சேர்ந்த இரண்டு பேர் அழகு சுந்தரபாண்டியை வெட்டி கொலை செய்ய முயன்றது போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து புனித ஆணி எப்சிபா, மாரிராஜ், சரவணன் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். தப்பி ஓடிய கூலிப்படையை சேர்ந்தவர்களை கைது செய்ய விளாத்திக்குளம் டிஎஸ்பி ஜெயச்சந்திரன் தலைமையில் தனிப்படையும் அமைக்கப்பட்டிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.